kamarajar ஒன்பது ஆண்டு காலம் சிறைவாசம். ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு பொற்கால ஆட்சி. இன்னைக்கும் அரசியல் தலைவர்கள்லேருந்து மக்கள்லேருந்து அத்தனை பேரும் அவரை தெய்வமாக பார்க்குறாங்கன்னா அவர் அந்த ஒன்பது ஆண்டு காலம் செய்த சாதனைகள் மட்டும்தாங்க. தன்னோட பதவியை தூக்கி எறிய ரெடியாக இருந்தார். பதவியை துச்சமாக நினைச்சார். இளைஞர்களுக்கு வழிவிட்டு kamarajar திட்டம்னு அறிமுகப்படுத்தினார். kamarajar எல்லா விஷயத்திலையும் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தார். மக்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு கேட்டு செஞ்சார். கேட்காமலும் சில பேருக்கு செஞ்சார். தியாகிகள்னா அவங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது kamarajar ஐயாவோட நினப்பு. ஆனா kamarajar ஐயா எந்த விஷயத்திலையும் தன் கூட இருக்கிறவங்கள விட்டு கொடுக்க மாட்டார். kamarajar ஐயா யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படியும் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிடுவார். kamarajar ஐயா ஒரு திறமையான அரசியல்வாதின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. அரசியலை தொழிலா பார்க்கல, மக்கள் பணியா பார்த்தார். kamarajar ஐயாவுக்கு புகழ்ச்சினா சுத்தமா பிடிக்காது. தன்னை யாராவது புகழ்ந்து பேசினா ரெண்டுல ஒண்ணு பார்த்துருவார். இது என்ன பேச்சுன்னே, மக்களுக்காக நான் சேவை செய்யறத புகழணும்னு அவசியம் இல்லைன்னே, நான் ஏதாவது குறைகள் செஞ்சேன்னா அதை எனக்கு சுட்டி காட்டினா வரும் காலங்கள்ல அந்த குறைய நான் திருத்திக்குவேன்னே, அதை விட்டுட்டு இந்த மாதிரி முகத்துக்கு நேரா புகழ்றது எனக்கு விருப்பம் இல்லைன்னே அப்படின்னு சொல்லிடுவாங்க kamarajar ஐயா. kamarajar ஐயா ஒரு சிறந்த மனிதர்.